நம்ம Tamil Cinema வை பொறுத்த வரைக்கும் எத்தனை நடிகைகள் எத்தனை வருடங்கள் நடிச்சாலுமே 80 நடிகைகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு எப்பொழுதுமே இருந்துட்டு தாங்க இருக்கு. இப்ப வரைக்குமே இந்த பாட்டை தான் மறக்க முடியுமா, இல்ல இந்த நடிகையை தான் மறக்க முடியுமா சொல்லுங்க? தென்றல் வந்து என்னை தொடும், சத்தம் இல்லாமல் முத்தமிடும் அப்படின்ற இந்த பாட்டு இப்ப வரைக்குமே கேட்டா மனசு அப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதே போல அந்த திரைப்படத்திலேயே புதிய பூவிது பூத்தது அப்படின்ற இந்த ஒரு பாட்டுமே யாராலையும் மறக்க முடியுமா என்ன? இந்த 80 பாடல்களை வயதானவர்கள் தான் கேட்கணும்னு இல்லைங்க, இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்குமே பிடிச்ச பாடலா தான் இருக்கு. அப்படி புதிய பூவிது பூத்தது அப்படின்ற நடிகை Jayashree அவர்களை பத்தின நிறைய சினிமா விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஒரு வீடியோ பண்ணிருவோம். அண்ட் இப்போ அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க பிள்ளைங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டடான விஷயம் தான் நடிகை Jayashree அவர்களோட குடும்பத்தை பத்தி பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நடிகை Jayashree இவங்க சென்னையில பிறந்தாங்க வளர்ந்தாங்க அப்படின்றது தெரியும். இவங்களோட குடும்பமே சினிமா பின்னணியில இருக்கக்கூடிய குடும்பம். அதாவது இவங்களோட தாத்தா பாட்டி எல்லாமே வந்து சினிமால இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் தான். அம்மா அப்பா வந்து சினிமால கிடையாது. அதுக்கப்புறமா நடிகை Jayashree தான் சினிமால நடிக்க வராங்க. இவங்களுக்கு வர வாய்ப்பை இவங்களோட அப்பாவோட ஃப்ரெண்டு மூலமா தான் வருது. அண்ட் இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குமா. ஏன்னா அம்மா ரொம்ப அழகா இருப்பாங்களா, இவங்களை பாக்குறவங்க எல்லாரும் உங்க அம்மா ரொம்ப அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு அவ்வளவு கோவம் வருமா, இவங்களுக்குள்ள அவ்வளவு இன்ஃபீரியர் இருக்குமா. இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வருது அப்படிங்கும்போது அவங்களால அதை ஏத்துக்கவே முடியலையா, நம்பவும் முடியலையா. சரி நம்ம 2-3 சீன் போய் நடிப்போம், அப்புறம் அவங்களே வேணான்னு சொல்லிடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இவங்க நடிக்கவே போயிருக்காங்க. ஆனா 2-3 சீன் நடிச்ச பிறகு இவங்களோட நடிப்பு பிடிச்சு தென்றலே என்னை தொடு அப்படின்ற இந்த திரைப்படத்தோட டைரக்டர் இவங்களை ஜெயலலிதா அவர்கள் கூட கம்பேர் பண்ணி சொன்னாங்களாம். நடிகை ஜெயலலிதா அவர்கள் கூட நடிக்கும் போது இப்படிதான் இருந்தாங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததா. அண்ட் முத திரைப்படத்துல முத ஆக்டரே மோகன் அப்படிங்கும்போது அந்த சந்தோஷத்தை இவங்களால சொல்லவே முடியலையா. நடிகர் மோகன் அப்ப ரொம்பவும் இவங்களுக்கு என்கரேஜ்மெண்டா பேசியிருக்காங்களாம். பெரிய ஸ்கிரீன்ல நம்ம முகத்தை பாக்குறதெல்லாம் ஒரு பிளெஸிங்கான விஷயம், நீங்க ரொம்ப பிளெஸ்டான ஒரு பர்சன் அப்படின்னு சொன்னாங்களாம். இப்படிதான் இவங்களோட நடிப்பு துறை வந்து ஆரம்பிச்சிருங்க. 1985 இவங்க சினிமால நடிக்க வராங்க. இவங்க தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா 1987 வரைக்குமே வந்து நடிச்சிருக்காங்க. ஒரு 3 வருடங்கள் அப்படின்னாலும் 30 திரைப்படங்களுக்கு மேல நடிச்சிருக்காங்க. இந்த 30 திரைப்படங்களும் 3 லாங்குவேஜ்க்கு மேலதான் இருக்கு. தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு எல்லாத்துலயுமே இவங்க வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க நடிக்கிற திரைப்படங்கள் எல்லாமே ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். எஸ்.வி. சேகர் அவர்கள் கூட மணல் கயிறு திரைப்படம்லாம் வேற லெவல் ஹிட். அதுக்கப்புறமா மணல் கயிறு 2 2010 நடிக்கும் போது அகெயின் வந்து ஒரு கம்பேக் கொடுத்திருந்தாங்க நடிகை Jayashree. அந்த திரைப்படத்திலுமே வந்து நடிச்சிருப்பாங்க. அண்ட் அதை தொடர்ந்து அவங்க எந்த திரைப்படத்திலயுமே நடிக்கலங்க. ஆனா இடையில இடையில சில திரைப்படங்களுக்கு டப்பிங் கொடுத்திருக்காங்களா. அப்படிதான் பச்சை கிளி முத்துச்சரம் அப்படின்ற திரைப்படத்துல நடிகை ஜோதிகா அவர்களுக்கு இவங்க டப்பிங் கொடுத்திருக்காங்க. ரொம்பவே கஷ்டமா இருந்ததா டப்பிங் கொடுக்கறதுக்கு. ஏன்னா அவங்களோட முக பாவனைகளுக்கு ஏத்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப சவாலா இருந்திருக்கா. அதை தொடர்ந்து ஒரு சில படங்களுக்கு டப்பிங் கொடுத்திருக்காங்க. அண்ட் இப்போ அவங்க வந்து பாத்தீங்கன்னா கரண்ட்லி யூஎஸ் செட்டில்டு. இப்பதான் அப்படின்னு கிடையாதுங்க. இவங்க திருமணம் ஆகும்போதே வந்து யூஎஸ் செட்டில்ட் ஆகி தான் போயிருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு கரெக்டா திருமணம் நடக்க போற அந்த டயத்துல தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட குரு சிஷ்யன் அப்படின்ற திரைப்படத்துல ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஜோடியா நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வருது. பஞ்சு அருணாச்சலம் சார் வந்து சொல்றாங்க. ஆனா அப்படி இருக்கிற பட்சத்துல இவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வருது, யூஎஸ் மாப்பில கல்யாணம் பண்ணா யூஎஸ்ல செட்டில் ஆயிடலாம் அப்படின்ட்டு. பட் ஆனா அந்த கல்யாண ஆப்ஷன் கொஞ்சம் முன்னாடியே வந்ததுனால இவங்க அதுக்கு கமிட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் குரு சிஷ்யன் வந்திருக்கு. ஸோ இவங்களால நோனே சொல்ல முடியல. பட் இருந்தாலும் எனக்கு கல்யாண லைஃப் ரொம்ப முக்கியம், நான் கல்யாணம் யூஎஸ்ல செட்டில் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்ததுனாலேயே இவங்க குரு சிஷ்யன் திரைப்படத்துக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. பஞ்சு அருணாச்சலம் சார் கிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு சார், மேரேஜ் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். ஆனா Rajini சார் வந்து டீஸ் பண்ணிட்டே இருப்பாராம், என் படத்தை வேணான்னு சொல்லிட்டல, என் கூட நடிக்க வேணான்னு சொல்லிட்டல அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்களாம். அண்ட் இப்போ அந்த யூனிவர்ஸ் வந்து எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அப்போ எனக்கு என் மேரேஜ் முக்கியமா இருந்தது, அதனாலதான் முடியல. ஆனா என் மேரேஜ் லைஃப்ல நான் ரொம்ப ஹாப்பி அப்படின்னே சொல்றாங்க. உண்மையிலேயே இவங்க மேரேஜ் லைஃப் ரொம்ப சூப்பரான லைஃப் அப்படின்னே சொல்லலாம். யூஎஸ்ல பேங்க்ல ஒர்க் பண்ற ஒரு பர்சனை தான் இவங்க வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இது பியூர்லி அரேஞ்ச்டு மேரேஜ். அண்ட் இவங்களுக்கு ரெண்டு அழகான ஆண் குழந்தைங்க இருக்காங்க. அண்ட் இவங்க வந்து யூஎஸ் பண்ணும்போது ரொம்பவே இல்லை அந்த லைஃப் வந்து கஷ்டமா இருந்ததா. ஏன்னா 3 வருஷம் சினிமால ரொம்ப பீக்ல இருந்துட்டு எந்த வேலையுமே செய்யாம இப்போ யூஎஸ் போன பிறகு வீட்டு வேலையும் பார்க்கணும். அண்ட் அந்த புது ஏரியா புது இடம் அப்படின்றது ஒரு 37 வருடங்களுக்கு முன்னாடி எவ்வளோ ஒரு பயமா இருந்திருக்கும் பாருங்களேன். அந்த பயத்தெல்லாம் தாண்டி தான் நான் கல்யாணம் பண்ணி போனேன் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட இன்டர்வியூல அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் யூஎஸ் போறதுக்கு முன்னாடி இவங்க ஹஸ்பண்ட் வந்து கேட்டுக்கிட்டாங்களாம், நிஜமாலே உனக்கு கல்யாணம் பண்ணதுக்கு ஓகேவா, ஏன்னா நீ ஒரு வெர்சடைலான ஒரு ஆக்ட்ரஸ் அங்க நடிச்சுட்டு இருக்க, அண்ட் இங்க வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும், நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டேன்னா அப்புறம் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. நிறைய தடவை சாய்ஸ் கொடுத்தாங்களா. சரி இவங்க ஒரே படியா ஓகே நான் கல்யாணமே பண்ணிக்கிறேன், யூஎஸ்ஏ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கல்யாணம் பண்ணி போயிருந்திருக்காங்க. ஆனா அங்க போய் அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமா தான் இருந்திருக்கு. பட் இன்கேஸ் நான் வந்து சும்மா வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் வந்து அவங்க கத்துக்கிட்டாங்களா. ஒரு டே கேர் வந்து எப்படி ரன் பண்றது அப்படின்ற மாதிரி கத்துக்கிட்டு சர்டிபிகேஷன் வாங்கி வச்சுக்கிட்டாங்களாம். டிரைவிங் கிளாஸ் போய் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்களாம். காலேஜ் போகணும் அப்படின்னு நினைச்சாங்களாம். ஆனா டிரைவிங் கிளாஸ் கத்துக்கும் போது என்னாச்சுன்னா எல்லாருமே டிரைவிங் கிளாஸ் கத்துக்கிட்டு போயிட்டாங்களாம். இவங்களால கார் எடுக்கவும் முடியல, ஹஸ்பண்ட்காக வெயிட் பண்ணணும். ஒரு 10 மினிட்ஸ் தான் ஹஸ்பண்ட் வருதாக்க. ஆனா அதுக்குள்ள இருட்டாயிடுச்சு, ரொம்ப பயமா இருந்திருக்கு. உடனே இவங்க சொல்லிட்டாங்களா, இல்லப்பா நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க கணவர்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறமா இவங்க அகெயின் வந்து படிச்சிருக்காங்க. அப்படிதான் வந்து கம்ப்யூட்டர் ஸ்கில் வந்து இவங்க படிச்சிருக்காங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுக்கிட்டு அந்த ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டே இவங்க வந்து 2000ல ஒர்க் பண்ண போயிருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு ரெண்டாவது சன்னப்பு பிறந்துட்டாங்களாம். ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்களா, ஃபர்ஸ்ட் ஸ்டடிஸ் முடிங்க, ஏன்னா குழந்தை வந்துட்டு அவங்களால படிக்க முடியாதுன்னு சொன்ன உடனே இவங்க வந்து படிச்சுட்டாங்க. அப்புறம் 2000ல ரெண்டாவது குழந்தையும் பிறந்த பிறகு இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு சோஷியல் ஸ்கில் நல்லா இருக்கு, நீங்க ஏன் இதுல வந்து நீங்க உங்க கெரியரை சூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுலயுமே இவங்க கத்துக்கிட்டு அந்த பிசினஸ்லயுமே இவங்க ரொம்ப சூப்பரா சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்காங்க யூஎஸ்ல. அண்ட் அப்படிதான் இவங்களோட லைஃப் வந்து போயிட்டு இருக்கு. இதுல நிறைய பேருக்கு தெரிஞ்சும் தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட தம்பி ஒய்ஃப் தான் வந்து நடிகை கனிகா. அதாவது எதிர்நீச்சல் இருக்காங்க தெரியுமா நம்ம ஈஸ்வரி, அவங்க தான் வந்து இவங்களோட தம்பி ஒய்ஃப். அண்ட் இவங்களோட மேரேஜ் எப்படி நடந்தது அப்படின்னா, Jayashree அவர்களோட அம்மா, அதாவது கனிகா அவர்களோட மாமியார் வந்து தங்க வேட்டை பார்த்துட்டு இருந்திருக்காங்க டிவில. அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு, நம்ம பையனுக்கு ஏத்த ஹைட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடிகை சுஹாசினி அவர்கள் மூலமா இவங்களை வந்து ரீச் பண்ணிருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேருக்குமே பிடிச்சி போய் திருமணம் பண்ணிருக்காங்க. இவங்களோட தம்பியும் வந்து யுஎஸ்ல தான் இருக்காங்க. அண்ட் அப்படிதான் வந்து கனிகா அவர்களோட கல்யாணம் பண்ணி கனிகாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆண் குழந்தை இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இவங்களோட லைஃப் போகுது அப்படின்னு தான் சொல்றாங்க. அண்ட் இவங்களை பொறுத்த வரைக்குமே வந்து அந்த நாத்தனார் மாதிரி நடந்துக்க மாட்டாங்களா, அவங்களும் வந்து தம்பி ஒய்ஃப் மாதிரி நடந்துக்க மாட்டாங்களா, ரொம்ப ஃப்ரெண்ட்லியா தான் இருப்பாங்களா, என்ன நடந்தாலும் வீடியோ கால் பேசுறது, அண்ட் எதுக்குமே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்காதான், நீ இப்போ வரணும் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னால முடிஞ்சா வா, உன்னால முடிஞ்சா பண்ணு அப்படின்ற மாதிரி ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு விஷயம் தான். ஆனா இப்ப நடிகை Jayashree க்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கவலையே அவங்களோட அம்மா தானா. வயதான காலத்துல அவங்க அம்மாவை எங்க தங்க வைக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் இருக்கா. ஏன்னா 37 வருஷம் ஆகியுமே இந்த யூஎஸ்ல வந்து என்னால அந்த கிளைமேட் வந்து எடுத்துக்க முடியல. இப்போ கூட நான் குளிர்ச்சுன்னா ஸ்வெட்டர்லாம் போட்டுட்டு தான் இருப்பேன். அம்மாவுக்கு அங்க கஷ்டமா இருக்கு. அம்மா அங்க வந்து டிவியே பார்த்துட்டு இருக்காங்க. நான் கூட்டு போய் ஒரு 1.5 வருஷம் வச்சிருந்தேன். ஆனா அந்த டைம்ல அம்மா ரொம்பவே சென்னையை வந்து மிஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல. சரிம்மா நீங்க கொஞ்ச நாள் வந்து சென்னையில இருங்க அப்படின்னு நான் தனியா வச்சேன். ஏன்னா தனியா எப்படி சென்னையில வைக்கிறதுன்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருந்துட்டே இருந்தது. ஆனா மெய்டெல்லாம் நல்லபடியா இருந்தாங்க. ஆனா கடைசியா ஒரு மெய்டு வந்து திருடிட்டு போயிட்டாங்க. அதுல இருந்தே பயம் வந்துருச்சு, அம்மா தனியா இருக்காங்க அப்படின்றதுனால அப்படின்ற அவங்களோட வருத்தத்தையுமே சொல்லியிருக்காங்க. சோ அதனால அம்மா ஓல்டேஜ் ஹோம்ல சேர்க்கலான்னு இவங்க நினைக்கலையா, இருந்தாலும் அவங்க அம்மாவே என்னை சேர்த்துருங்க அப்படின்னு சொல்றாங்களா. பட் வந்து இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் Jayashree அவர்கள் வந்து சொல்றாங்க. நடிகை கனிகா அவர்களும் வந்து ஒர்க் பண்றது, அப்புறம் அவங்களுமே யூஎஸ் பாதி சென்னை பாதி அப்படின்றது இருக்கிறதுனால அவங்களாலையும் பாத்துக்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்ற மாதிரி தான் வந்து சொல்றாங்க. பட் ஆனா இயர்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பா அவங்க சென்னைக்கு வந்துருவாங்களா, அப்படிதான் இந்த தடவையுமே சென்னைக்கு வந்திருக்காங்க அவங்க அம்மாவையும் கையோட கூப்பிட்டு போகிறதுக்கு. ஏன்னா மெயினா அவங்க இன்னும் ரீசன் வந்ததுக்கான காரணம் 80ஸோட ரீயூனியன். நல்லா நம்ம பார்த்திருப்போம். 80ஸோட ரீயூனியன் வந்து பாத்தீங்கன்னா கடந்த மாதம் வந்து ரொம்ப ஃபேமஸா இருந்தது. எல்லாருமே ஜங்கிள் தீம்ல புலி மாதிரி ஷர்ட்லாம் போட்டு வந்திருந்தாங்க. இதுக்கு மெயின் ஆர்கனைசேசரே வந்து நடிகை சுகாஷினி மற்றும் குஷ்பு இவங்களா இருந்தாங்கன்னா இவங்களா தான் வருஷம் வருஷம் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்களா. கிட்டத்தட்ட 12 வருஷம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இதுல 4 முறை தான் நான் வந்திருக்கேன். எனக்கு இவங்க எல்லாருமே ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸு. எனக்கு என்னன்னா இவ்வளோ வருஷங்களாயும் ஃபேன்ஸ் யாருமே என்னை மறக்கல, எங்க பார்த்தாலும் என்னை வந்து கேட்குறாங்க. அண்ட் என்னோட 80s ரீயூனியன்லயுமே என்னை வந்து ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க அப்படின்னு தான் நடிகை Jayashree அவர்கள் சொல்றாங்க. அண்ட் இப்போ அவங்களுக்கு life time achievement awards in fine arts and science அப்படின்றதுலயுமே வந்து கொடுத்துருக்காங்களா. ஸோ இதுதாங்க நடிகை Jayashree அவர்களோட தற்போதைய நிலை அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்காங்க. ஒரு நல்ல கதாபாத்திரம் வந்தது அப்படின்னா நடிக்கிறதுக்கும் தயார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதே போல உங்களுக்கு வேற எந்த நடிகை நடிகரோட Biography வேணும் அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. கண்டிப்பா அவங்களோட Biography நீங்க நம்ம சேனல்ல பார்க்கலாம்.